Hello friends, welcome to my channel baby food magic. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். எந்த மந்த்லேருந்து கொடுக்கலாம், இதனால் என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி நான் எல்லாமே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து இதில் ரெண்டு வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா பேபிஸ்க்கு ஃபஸ்ட் டைம் எப்படி தேங்காய் பால் சாதம் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் நார்மல் ஒயிட் ரைஸ் யூஸ் பண்ணின்னு சொல்லியிருக்கேன். செகண்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நைன் மந்த்ஸ்க்கு மேலே இருக்க பேபிஸ்க்கு மில்லட்ஸ் யூஸ் பண்ணி வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி எப்படி கொடுக்கலான்னு சொல்லி சொல்லியிருக்கேன். ரெண்டு வீடியோவுமே வந்து ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க ஃபஸ்ட் வீடியோ பார்க்கலாம். நான் வந்து இதுக்கு வந்து நார்மல் ஒயிட் ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த டைப்ஸ் ஆஃப் ரைஸ் மில்லட்ஸ் எதுனாலும் எடுத்துக்கலாம். எந்த ரைஸ் எடுத்தாலும் நல்லா கழுவிட்டு அந்த ரைஸ்க்கு தகுந்த டைமிங்கில் வந்து ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் நார்மல் ஒயிட் ரைஸ் மட்டும் எடுத்திருக்கனால ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு வந்து அந்த ரைஸை வந்து ஊற வச்சுக்கிறேன். மில்லட்ஸோ இல்லை வேறு எந்த டைப்ஸ் ரைஸ் எடுத்தாலும் அட்லீஸ்ட் நாலு மணி நேரத்துக்கு வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் குக் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இப்போ கொஞ்சமாக தேங்காய் பால் வந்து எடுத்துக்க போகிறேன். நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் வர அளவுக்கு வந்து நல்லா திக்கான தேங்காய் பால் வந்து எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷானது யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ரைஸ் வந்து நல்லா ஊறி இருக்கும். இதை வந்து நான் இப்போ மிக்சர் ஜாரில் வந்து ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக கொர கொரன்னு வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வந்து குக்கரில் ஆட் பண்ணி கூட நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். முழுக்க முழுக்க உங்களோட விருப்பம் தான். நான் வந்து இந்த மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் ஈஸியாக குக் ஆகணுங்கிறதுக்கோசரம் லைட்டாக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த கோகோனட் மில்கில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. அது வந்து குழந்தைங்களோட க்ரோத்துக்கு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பொட்டாசியம், செலானியம் இது எல்லாமே வந்து குழந்தைங்களோட ஓவரால் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கு தேவையான பி விட்டமின்ஸும் பார்த்திங்கன்னா இது நிறையாவே இருக்குது. ஸோ வாரத்தில் ஒன்றுலேருந்து ரெண்டு டைம் வந்து இதை நம்ம தாராளமாக கொடுக்கலாம். இந்த ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் பேபிஸ்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது இதை வந்து தொடர்ந்து ஒரு த்ரீ டைம்ஸ் கொடுங்க. பேபிஸ்க்கு வந்து நல்லா செட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து தொடர்ந்து கொடுக்கலாம். இந்த ரைஸை பார்த்திங்கன்னா நம்ம செவன் மந்த்ஸில் இருக்க பேபிஸ்லேருந்தே தாராளமாக கொடுக்கலாம். பேபிஸோட ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ நான் வந்து சாஸ் பேனில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு எயிட்டி பர்சன்ட்க்கு வந்து நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டார்டிங்கில் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணாதீங்க. ஆட் பண்ணிங்கன்னா ரைஸ் குக் ஆகி வரும்போது பால் வந்து திரி திரியான மாதிரி ஆயிரும். ஸோ ஒரு எயிட்டி பர்சன்ட்க்கு வந்து ரைஸை நல்லா குக் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிச்சம் இருக்க டுவெண்ட்டி பர்சன்டையும் நம்ம குக் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதோட கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரைஸ் வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து நல்லா குக் ஆயிருச்சு. இந்த டைமில் வந்து நான் எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த coconut milk பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக பேபிஸ்க்கு கொடுக்கும் போது அவங்களோட இம்யூன் சிஸ்டமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக பில்ட் ஆகிறதுக்கும் நல்லா ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி அவங்களோட டைஜஷனுக்கும் வந்து இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், ரைஸ் வந்து எயிட்டி பர்சன்ட் நல்லா குக் ஆயிருச்சு. இந்த டைமில் வந்து நான் எடுத்து வச்சுருக்க தேங்காய் பாலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த கட்டியும் இல்லாத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து குக் பண்ணோம் அப்படின்னாலே வந்து அந்த மிச்சம் இருக்க டுவெண்ட்டி பர்சன்ட் ரைஸும் வந்து நல்லா வெந்துடும். அந்த பாலும் வந்து நல்லா வந்து ரைஸோடு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பேபிஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வாரத்தில் ரெண்டு டைம் வந்து தாராளமாக கொடுக்கலாம். பேபிஸோட கலர் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அவங்களோட ஹேருக்கு, அவங்க ஸ்கின் நல்லா சாஃப்டாக ஆகிறதுக்குலாம் வந்து இது நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் ஏகப்பட்ட விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ்லாம் வந்து இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களோட மசில் டெவலப்மெண்ட்டுக்கு இது எல்லாத்துக்குமே நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து நல்ல பிளட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அது எல்லாத்துக்குமே வந்து coconut milk rice வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். பேபிஸும் வந்து அதோட டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம செவன் மந்த்ஸில் இருக்க பேபிஸ்லேருந்தே தாராளமாக வந்து இந்த coconut milk rice வந்து கொடுக்கலாம். நீங்கள் ஒயிட் ரைஸ் தான் கொடுக்கணும்னு இல்லை, மில்லட்ஸ் கொடுத்து பழக்கப்படுத்திருந்தீங்கன்னா மில்லட்ஸில் கூட கொடுக்கலாம். இல்லை வந்து இந்த தூய மல்லி, கர்டன் சம்பா இந்த மாதிரி ரைஸ் டைப்ஸில் கூட நம்ம கொடுக்கலாம். எல்லாமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பேபிஸும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து constipation இருக்க பேபிஸ்க்கு கூட அதுலேருந்து ரிலீஃப் ஆகி வர்றதுக்கு தேங்காய் பால் சாதம் வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இந்த கன்சிஸ்டன்சிலே எடுத்துகிட்டு நான் வேறு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதுவே ஆறுச்சு அப்படின்னா இன்னும் நல்லா இறுகி வரும். அதனால் இந்த கன்சிஸ்டன்சியே போதும். பேபிஸ் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் பேபிஸ்க்கு வந்து மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க வந்து நல்லா சாப்பிட்டாங்களா, அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து ஃபீட்பேக் கொடுங்க கமெண்ட்டில். அதே மாதிரி இந்த தேங்காய் பாலில் பார்த்திங்கன்னா நிறைய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்குது. அது எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து குட் பாக்டீரியாஸ் வந்து அவங்களோட பாடியில் நல்லா வளர்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அவங்க வந்து அண்டர் வெயிட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு கூட இந்த தேங்காய் பால் சாதம் வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். நீங்களும் வந்து உங்கள் பேபிஸ்க்கு மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களோட ஓவரால் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு வந்து இது வந்து நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஆறுச்சு அப்படின்னா இன்னும் நல்லா இறுக்கி வரும். பேபிஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து ஸ்வீட்டுக்கோ சால்ட் சால்ட் வேணால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட் எதுவுமே தேவையில்ல. பேபிஸ் இதுவே வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். செகண்ட் வீடியோ பார்த்திங்க அப்படின்னா மில்லட்ஸ் எடுத்திருக்கேன், சாமை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த டைப்ஸ் ஆஃப் மில்லட்னாலும் எடுத்துக்கலாம். இதோட வந்து கொஞ்சமாக மைசூர் பருப்பு எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரத்துக்கு நான் ஊற வச்சு எடுத்திருக்கேன். எந்த டைப்ஸ் ஆஃப் மில்லட்ஸ்னாலும் எடுத்துக்கலாம். எது எடுத்தாலும் குறைஞ்சது நாலு மணி நேரத்துக்கு வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சின்ன டம்ளரில் வந்து ஃப்ரெஷ்ஷான தேங்காய் பால் வந்து நல்லா கெட்டியான தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் எடுத்திருக்கேன். வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க உங்களோட விருப்பம் தான். உங்கள் பேபிஸ்க்கு என்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ நீங்கள் அதெல்லாம் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், பட்டாணி, காலிஃப்ளவர் இதெல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ வந்து குக்கரில் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிவிட்டு நெய் உருகுனதுக்கப்புறம் சீரகம் மிளகு போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட கருவேப்பிலை இருந்தால் நீங்கள் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து ஆட் பண்ணல. இது வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா சாட்டே பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம பெருசாக ஸ்பைசஸ் ஆட் பண்ணுங்கிற தேவையே கிடையாது. நார்மலாக பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவே வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி வந்து நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் ஒரு வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அந்த வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணி கொடுக்கும்போது இன்னும் வந்து நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்கிறனால நான் எப்பயுமே நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிப்பேன் தம்பிக்கு லஞ்சில். நீங்கள் வெஜிடபிள்ஸ் வந்து கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரைஸையும் பருப்பையும் வந்து நல்லா கழுவிட்டு இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்பயே தேங்காய் பால் ஆட் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஃபோரில் நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு வரும்போது பார்த்திங்கன்னா அந்த பால் வந்து திரி திரி ஆயிரும். அதனால் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம எப்பயும் ஆட் பண்ணுற தண்ணியோட பாதி தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நாலு விசில் வந்து விட்டு எடுத்துக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்து நல்லா குக் ஆகி வந்திருக்கும். அதுக்கப்புறமா வந்து நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வந்து குக் பண்ணும் போது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குக் ஆகி வந்துடும். நம்ம ஃபஸ்ட்டே ஆட் பண்ணும்போது அந்த தேங்காய் பால் திரி திரியாக போகுது இல்லையா, அது வந்து இந்த கன்சிஸ்டன் இப்போ வந்து போகாமல் இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஆட் பண்ணும்போது எனக்கு அந்த மாதிரி தான் ஆச்சு. ஸோ அதனால தான் நான் கொஞ்சம் குக் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஆட் பண்ணும் போது வந்து இந்த க இந்த ப்ராப்ளம் வந்து நமக்கு வராது. இப்போ நாலு விசிலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா மில்லட்ஸ்லாம் நம்ம வந்து நாலு மணி நேரத்துக்கு ஊற வைக்கிறனால அது இந்த நாலு விசில்லையே நல்லா குக் ஆகிரும். வெஜிடபிள்ஸும் வந்து மேக்ஸிமம் வந்து நல்லா குக் ஆகிரும். நம்ம வந்து கொஞ்சம் குக் ஆகாமல் இருந்துச்சு அப்படின்னா வந்து நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் வந்து குக் பண்ணும் போது பேலன்ஸ் இருக்கிறதும் வந்து நல்லா குக் ஆயிரும். இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நான் எடுத்து வச்சுருக்க தேங் திக்கான தேங்காய் பாலையும் வந்து இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் மட்டும் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா போதும். ஏன்னா அந்த கன்சிஸ்டன்சி நமக்கு அப்பயே கிடச்சிரும். ஆறுச்சு அப்படின்னா இன்னும் நல்லா கெட்டியாகும். அதனால் வந்து நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ்லேயே வந்து நல்லா எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக குக் ஆகி வந்துடும். இந்த தேங்காய் பாலில் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. அது குழந்தைங்களோட கிர பிரெயின் டெவலப்மெண்ட்டுக்கும், அவங்களோட ஸ்கின் நல்லா டெவலப் ஆகிறதுக்கு, ஸ்கின் நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்கு, அவங்களோட ஹேர் க்ரோத்துக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே நல்லா ஹெல்ப் பண்ணும். வீக்லி வந்து ட்வைஸ் வந்து உங்கள் பேபிஸ்க்கு மறக்காமல் கொடுங்க. அவங்களோட ஓவரால் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள் வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ்லேயே பார்த்திங்கன்னா நல்லா வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிரும். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் விட்டிங்க அப்படின்னா நல்லாவே கெட்டியாயிரும். இந்த கன்சிஸ்டன்சிலே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸை மட்டும் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுவே வந்து ஆறுச்சு அப்படின்னா இன்னும் நல்லா கெட்டியாகும். நான் லாஸ்ட்டில் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். வெஜிடபிள்ஸை மட்டும் மேஷ் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அப்பயே அப்படியே வந்து பேபிஸ்க்கு ஃபீட் பண்ணலாம். பேபிஸ் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் உங்கள் பேபிஸ்க்கு வந்து மறக்காமல் வந்து இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, அவங்க நல்லா சாப்பிட்டாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வந்து மறக்காமல் லைக்கும் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லாவே வந்து இறுக்கி வந்திருக்கு. இப்படியே வந்து உங்கள் பேபிஸ்க்கு ஃபீட் பண்ணலாம், அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருக்கணும் மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my videos.